Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி பத்து வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சுபவரிய பிராப்தம். செலவுகள் அதிகமாகும். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் அவை சந்தோஷ செலவுகள். யாருக்கும் ஜவாப் கொடுப்பது, ஜாமீன் கொடுப்பதை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். தான் உண்டு தன் வேலை ஒன்று என்று பிஸியாகி கொள்ளுங்கள். உறவு முறையில் சில கோபங்கள் காணப்பட்டாலும் கவலைப்படாமல் அதிலிருந்து நகர்ந்து கொள்ளுங்கள். தாய் வழி உறவு ஏற்றம் பெறும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு லாபம், சந்தோஷம், அனுகூலம் காணப்படும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் லாபத்தினுடைய அமைப்பை ஏற்படுத்தும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர தீர மனதில் தெளிவும் சந்தோஷம் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து ப பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பேற்றம் காணப்படும். தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வாங்குவது விற்பது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபம் வேண்டாம். தொழிலில் அதிகரிக்கக்கூடிய அற்புதம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். நீ பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில தடங்கல்கள் காணப்படுவதனால் குலதெய்வ பிரார்த்தனை முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனம். காரிய தடைகள் காணப்படுகிறது. காரிய சித்தி மாலையை ஜபித்து விட்டு ஆரம்பிக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் ஜெயம் ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் மிக மிக கவனம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிகாரிகளுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் தகராறு செய்வது தேவையா என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள். அவர்கள் சொல்வதை கேட்கக்கூடிய கடக ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விரயங்கள் காணப்பட்டாலும் சுப விரயம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். புதிய அறிமுகங்கள் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்ற அனுகூலமான சூழ்நிலை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகளில் இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. குடும்பத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. குலதெய்வத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை. குடும்பத்தில் தேவையில்லாத விஷமிகள் பிரச்சனைகள் ஏற்படுத்துவார். உறவினர்கள் போர்வையில், நண்பர்கள் போர்வையில் இருப்பவர்களிடத்தில் மிக கவனம். குடும்ப விஷயத்தில் மட்டும் யாரிடத்திலும் கலந்து பேசுவது இன்றைக்கு தேவையற்ற விஷயம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, பிள்ளைகள் விஷயம் ஏற்றம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் நீங்கள் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் படிப்படியாக குறையும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனை தீரும். தொழிலில் அதிக முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம் என்ற நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விற்பது வாங்குவது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்கள் பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் நீண்ட நாட்களாக இருந்த தடைகளை தவிடுபடியாக்கும். தொழில் உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். புதிய அறிமுகத்தில் இருந்த சிக்கல் தீரும். கண்டிப்பாக ப்ரமோஷன் தடைகள் நீங்குவதற்குண்டான உங்கள் முயற்சி அனுகூலத்தை தரும். படிப்பு தடையில் இருந்த பிரச்சனைகள் தீர்வது ஆச்சரியத்துடைய அமைப்பு. வண்டி வாகனங்கள் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுங்கள். சிறு சிறு தடைகள் காணப்பட்டாலும் அந்த தடைகள் விரைவிலே தீரும். பெரிய மனிதர்கள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். மனதிற்கு பிடித்த தெய்வ வழிபாடுகள் சகல விதத்தில் ஏற்றம் பெறும். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்ற அனுகூலமான காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட புது முயற்சி அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். புதிய அறிமுகங்கள் அனுகூலம். புதிய தொழில் அமைப்பு ஏற்றம். பிள்ளைகள் விஷயத்தில் சுபகாரிய தடைகள் டக்கென்று நிவர்த்தி. அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். வீடு இன்டீரியர் டெக்கரேஷன் போன்ற விஷயத்தில் முக்கியத்துவம். கண்டிப்பாக வண்டி வாகனம் மாற்றங்கள், அசையாமசையா பொருள் சேர்க்கைகள், லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழிலில் அபிரிதமான முன்னேற்றம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது. மனதில் பேரானந்தம் ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றத்திற்கு உண்டான அமைப்பு ஆடி மாதத்திலும் பேசலாம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது ஆச்சரியமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். மீன ராசிக்காரர்கள் மன அழுத்தத்தில் மட்டும் சிறிது கவனம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திற்கு நீங்கள் மனம் விட்டு பேசுவது நன்மை தரும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றங்கள் மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் கிடைக்கும். அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தம். வாகன அமைப்பில் ஏற்றங்கள். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது ஆச்சரியத்தின் அமைப்பு. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.